இரவு மணி பதினொன்று முப்பது. கோயம்புத்தூரிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த மூத்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கௌதம் தன் புதிய காரில் யேற்காடு மலைப்பாதையில் தனியாக பயணித்துக் கொண்டிருந்தான். ஏற்காட்டிலிருந்து கீழே இறங்கும் பாதை அது. அடர்ந்த மரங்களும் கடுமையான வளைவுகளும் மட்டுமே அங்கு துணை. சாலையில் ஒற்றை வாகனம் கூட இல்லை. குளிர் நடுங்க வைத்தது. கௌதம் காரின் வெப்பநிலையை அதிகரித்தான். திடீரென ஒரு கடுமையான கொண்டை ஊசி வளைவில் சாலையின் நடுவே வெள்ளை நிற உடை அணிந்த ஒரு பெண் நின்றிருப்பது கௌதமுக்கு கண்ணில் பட்டது. அவள் தலைகுனிந்து நிற்பதால் முகம் சரியாக தெரியவில்லை. அதிர்ச்சியடைந்த கௌதம் பிரேக்கை அழுத்தி காரை அவளுக்கு சற்று முன்பாக நிறுத்தினான். இந்த நேரத்தில் நடுரோட்டில் தனியாகவா என்று நினைத்தான். கௌதம் காரின் ஹாரனை அடித்தான். ஆனால் அந்த பெண் அசையவில்லை. கோபம் கலந்த பயத்துடன், ஹே, யாரு நீங்க, நகருங்க என்று சத்தம் போட்டான். அப்போதும் அவள் திரும்பவில்லை, நகலவும் இல்லை. அவன் காரின் கதவை திறந்து இறங்க தயாரான போது அந்த பெண் மெதுவாக தன் தலையை நிமிர்த்தினாள். அவள் தலையை நிமிர்த்திய போது அவள் நிற்பது தரையில் இல்லை, மாறாகச் சாலையிலிருந்து மூன்று அடி உயரத்தில் அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். அவளுடைய முகம் பயங்கரமான வெண்மையுடன் இருந்தது. ஆனால் அதில் கண்கள் இல்லை, வெறும் இருண்ட குழிகள் மட்டுமே இருந்தன. அவளுடைய வாய் மட்டும் கிழிந்தது போல அகலமாகச் சிரித்தது. இதைக் கண்ட கௌதமுக்கு உடலில் இருந்த மொத்த இரத்தமும் உறைந்து போனது. அலறியபடியே அவன் காரின் கதவை வேகமாக கோபமாக இழுத்துச் சாத்தி ஆக்சிலரேட்டரை முழுமையாக அழுத்தினான். கார் சீறி பாய்ந்தது. ரியர் வியூ கண்ணாடியில் பார்த்தபோது அந்த உருவம் வேகமாக பறந்து வந்து தன் காருக்கு பின்னால் வந்து மோதியது போல ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. மறுநாள் காலையில் சேலம் நகரை அடைந்த பின் கௌதம் காரை நிறுத்தி பார்த்தபோது காரின் பின் பம்பர் முழுக்கச் சேறில்லை. ஆனால் பசை போன்ற சிவப்பு நிற கறை படிந்திருந்தது. அதை துடைக்க முயன்றும் அது போகவே இல்லை. இன்றளவும் யேற்காடு மலைப்பாதையில் நள்ளிரவில் தனியாக போகும் வாகன ஓட்டிகள் சாலையில் தனியாக நிற்கும் வெள்ளை பெண்ணை கண்டு காரை நிறுத்தினால் அந்த பிசாசு அவர்களின் காரை மறித்து நிற்பதாக ஒரு பயங்கர செய்தி நிலவுகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் ஃபாலோ பட்டனை கிளிக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். ஒரு லைக் போட்டுக்கோங்க.